எங்கள் கோபி பயங்கர கோவமா ராதிகா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, அந்த பாக்கியா தான் எல்லாத்துக்கும் காரணம், கண்டிப்பாக அந்த பாக்கியாவை நான் பழி வாங்க விடமாட்டேன்னு சொல்லி இப்போவும் எந்த தப்பும் பண்ணாத அந்த பாக்கியா மேலேயே கோபத்தை காட்டிக்கிட்டு இருக்காங்க கோபி. எல்லா தப்பையும் ஒரு மேலே வச்சுக்கிட்டு அடுத்தவங்க மேலே பழி போடுறதையே இங்கே ஒரு பழக்கமாகவும் வச்சிட்டு இருக்காங்க கோபி. இங்கே ராதிகா எவ்வளவோ எடுத்து சொன்னாலும் சரி, இங்கே கோபி அதை காதுல வாங்கிக்கிற மாதிரி கூட இல்லை. ரொம்ப அழுகிறாரு, எனக்கு பெரிய தண்டனை கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி இங்கே ரொம்பவே புலம்பிகிட்டு இருக்கேன். எங்கள் ராதிகா வேற இங்கே கோபிக்கு வந்துட்டு ஆறுதலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் அந்த குடும்பத்தில் எல்லாரும் சுகத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே இனியாவை ரொம்ப அழுகிறதுனால இனியாவுக்கு எல்லாருமே இங்கே ஆறுதலும் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, பாட்டி ஒரு பக்கம் புலம்பி அழுதுகிட்டு இருக்காங்க. எல்லாரும் தாத்தா போன அந்த கவலையிலே இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே கோபி மட்டும் எப்படி இந்த பாக்கியாவை பழி வாங்குறது அந்த எண்ணம் மட்டும்தான் அவருக்குள்ள அதிகமாக வந்துட்டு போயிட்டே இருக்கு. தூங்கும்போது கூட அந்த எண்ணம் தான், இந்த பாக்கியாவை பழி வாங்கியே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் அவருக்கு மனசு முழுக்க நிறைஞ்சிருக்கு. அடுத்த நாள் எங்கள் கோபி ரொம்ப அமைதியாக வீட்டில் இருக்க, நீங்கள் இப்படியே வீட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது சிந்திக்க தோணும், கடைசியில் நீங்கள் ரொம்ப புலம்பவும் ஆரம்பிச்சிருங்க, பேசாமல் கிளம்பி நீங்கள் கிச்சன்ஸ் க்ளவுட் பார்க்க போங்க, நானும் ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு சொல்லும்போது எங்கள் ராதிகாவை பார்த்து நான் போயே ஆகணுமா, எனக்கு இங்கேருந்து கிளம்ப மனசே வரல, எனக்கு அப்பாவை பார்க்கணும் போலவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று புரிஞ்சுக்கோங்க கோபி, வயசானா எல்லாருக்கும் நடக்கிற ஒரு விஷயம் தானே, எல்லா மனுஷங்களும் பிறந்தா போய் சேர்ந்து தானே ஆகணும். அந்த மாதிரி இது கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு கவலையை கொடுக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதே நினப்பில் இருந்துட்டு இருந்தீங்கன்னா இப்போது இருந்துட்டு இருக்க வேலை மிகப்பெரிய அளவில் நட்டமாயிடும். பேசாம நீ அங்கே போய் இருங்க, அங்கே அவங்க பாப்பாங்க வேலையெல்லாம் பார்த்துப்பாங்க, நீங்கள் அமைதியாக அங்கே உட்காந்துருங்கன்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கோபியும் வந்து ரெடியாகி அங்கே கிச்சன்ஸ் க்ளவுட் பார்க்க போகும்போது இங்கே செந்திலுக்கு ஃபோன் பண்ணி, வாடா செந்தில், எனக்கு மனசே சரியில்லைன்னு சொல்கிறாங்க. சரி நீ வேற எங்கேயும் போக வேண்டாம், நம்ம வேற எங்கேயும் சந்திக்க வேண்டாம், நீ உன்னோட ஹோட்டல்ல ஏறு, நானே அங்கே வரேன்னு சொல்லி செந்தில் ஃபோனை வச்சுட்டு இங்கே வராங்க. வர செந்தில் கிட்ட எங்கள் கோபி ரொம்பவே புலம்பிட்டு இருக்காங்க. இங்கே பாருடா கோபி, இது என்ன இருந்தாலும் நீ கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்தது தான் இந்த கிச்சன்ஸ் க்ளவுட். தயவு செஞ்சு இதுலேயும் நீ வந்துட்டு முன்னேறாமல் கடைசியில் அகல பாதாளத்துக்கு போகிற நிலைமைக்கு பண்ணிடாத. ஏற்கனவே பாக்கியா பற்றி யோசிச்சு யோசிச்சு பாக்கியா என்ன பண்ணுறா எங்கே போகிறான்னு இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி அவங்க பின்னாடி போயே நீ உன்னுடைய முதல் பிஸ்னஸை ரொம்பவே லாஸ் பண்ணி அதில் நட்டமாயிட்ட. எத்தனை வருஷமாக அந்த பிஸ்னஸை நடத்திட்டு இருந்த எல்லாம் உனக்கு தெரியும்லன்னு சொல்ல. ஆமாண்டா, எனக்கு அதை நினைக்கும் போது இன்னும் ரொம்ப வருத்தமாக இருக்குது, அதுக்கெல்லாம் காரணம் இந்த பாக்கியா தானேன்னு சொல்லும்போது, இங்கே பாரு கோபி, உன் மேலே தவற வச்சுக்கிட்டு பாக்கியா மேலே பழி போடாத. பாக்கியாவை சொன்னாங்க என்னைய ஃபாலோ பண்ணுன்னு சொல்லி, இல்லையே நீ அவங்கள ஃபாலோ பண்ணது உன்னுடைய தப்பு, அதனால அந்த தப்பு முழுக்க உன்கிட்ட தான் இருக்குது, திரும்பவும் அதே தப்பை பண்ணுறேன்னு சொல்லி இப்போ இந்த பிஸ்னஸையே நீ இழந்துடாத அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை என்னால் இந்த யார் சொன்னாலும் இதில் நான் வந்துட்டு சமாதானம் ஆகிற மாதிரி இல்லை, யார் பேச்சையும் நான் கேட்குற மாதிரியும் கிடையாது, இதில் நான் எடுக்க போகிறதா முடிவு. எங்கள் அப்பா போனது ஒரு பக்கம் வருத்தமாக இருந்ததுன்னா அந்த சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் செஞ்சது எங்கள் பாக்கியா தானே, அப்படி அந்த அளவுக்கு எங்கள் அம்மா அப்பாவுடைய மனசை மாற்றி வச்சிருக்காள் அவ அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு செந்தில் சொல்கிறாங்க, இல்லடா கோபி அப்படின்னு பேச வரப்போ இதுக்கப்புறம் நீ அந்த பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை இதோட நிறுத்திக்கலான்னு ரொம்ப வேகமாக அதிரடியாக பேச.
என்னடா கோபி இப்படியெல்லாம் பேசுகிற, கொஞ்சம் அமைதியாக இரு, உன் நல்லதுக்காக தானே சொல்கிறேன்னு சொல்லி நான் தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. தண்ணியை குடிச்சிட்டு அமைதியாக உட்காந்துருக்காங்க கோபியும். உடனே இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா செந்தில் சொல்கிறாங்க, சரி நான் இதுக்கப்புறம் பாக்கியாவை பற்றி பேசலை, நீயும் அதை பற்றி யோசிக்காத, உன்னுடைய பிஸ்னஸை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நான் கிளம்புறேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நான் ஏதோ நினச்சி உன்னை பேசணும், என் மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்னு நினச்சி கூப்பிட்டேன். இங்கே பாக்கியாவை பற்றி பேசினாலே நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரச்சனை வேற வந்துடுது, தயவு செஞ்சு என்னை தப்பாக நினச்சிக்காதடா அப்படின்னு எங்கள் கோபி வேற சொல்கிறாங்க. இல்லைடா நான் எதுவும் நினச்சிக்கல அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் அங்கேருந்து கிளம்பி போக இங்கே உட்காந்துருக்க கோபிக்கு அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் ஓடிக்கிட்டே இருக்கு. உடனே எங்கள் செந்தில் மூலமாக அவங்க ஃப்ரெண்டோட நம்பர், அதாவது பாக்கியா வச்சிருக்க ஹோட்டலுடைய ஓனர் நம்பரை வந்து வச்சுருக்காங்க இல்லையா, அந்த நம்பர் வந்துட்டு அவங்க வாங்கி வச்சுருந்தது அப்போ தான் அவங்களுக்கு ஞாபகம் வருது. சரி அவருக்கு கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா உடனே இங்கே வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி சார் நான் தான் பேசுகிறேன், எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, பரவாயில்ல சார் நான் நல்லா இருக்கேன், உங்களுக்கு என்ன ஞாபகம்லாம் இருக்கான்னு கேட்குறாங்க. உங்களை எப்படி சார் மறக்க முடியும், நான் தான் ஒரு விஷயத்தை பற்றி உங்ககிட்ட பேசினேன், நீங்கள் அதை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலான்னு தான் ஃபோன் பண்ணேன்னு சொல்லும்போது, எது சார், எதை பற்றி சார் கேட்குறீங்கன்னு அவரும் கேட்க, நீங்கள் உங்கள் ஹோட்டலை வந்துட்டு ஒரு லேடிகிட்ட கொடுத்து அதை பார்த்துக்க சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, அந்த ஹோட்டலை நீங்களே திரும்ப நடத்தலாமே அப்படின்னு சொல்லி அதை பற்றி நான் பேசியிருந்தேனே, அதை பற்றி யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதை பற்றியா சார், நான் ரன் பண்ணதை விட இப்போ அந்த லேடி ரன் பண்ணும்போது நல்லா தானே போயிட்டுருக்கு, இப்போ அதில் என்ன சார் கவலைன்னு சொல்லும்போது, இல்லை சார் அந்த ஹோட்டலை நீங்கள் ரன் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நானும் விருப்பப்பட்டேன், அதனால தான் சார் அதை பற்றி நான் உங்ககிட்ட பேசினேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சார் எனக்கு இப்போதைக்கு அதில் அந்த மாதிரி அந்த ஹோட்டலை எடுத்து நடத்துறதுக்கான எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. இங்கே கோபி யோசிக்கிறாங்க, என்ன இவர் இதை நம்ம பேசுகிற பேச்சுக்கு அவர் பணிஞ்சு வரவே மாட்டாரே, அப்படி அவருக்கு பணிகிற மாதிரி அவருக்கு புரிகிற மாதிரி நம்ம எப்படி எடுத்து சொல்கிறது அப்படின்னு இங்கே கோபி யோசிக்கிறாங்க. அதுக்கு ஒரே வழி எங்கள் பாக்கியா ஹோட்டலில் பிரச்சனையை ஏற்படுத்துறது மட்டும்தான் ஒரே வழி அப்படின்னு யோசிக்கிறவங்க. அப்போ தான் இங்கே வந்து ஒரு ஐடியாவும் தோணுது கோபிக்கு. கோபி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே பாக்கியா வீட்டில் இருக்கிறவங்க அங்கே ஹோட்டலுக்கு போகவே இல்லை, ஹோட்டல் 2-3 நாளாக மூடியே கிடக்கு, எங்கள் மாமா பத்திரம் கவலையில் அவங்க வந்து ஹோட்டலுக்கு போகாமல் வீட்டிலே தான் இருந்துட்டு இருக்காங்க. இதை சாக்கா வச்சு எங்கள் கோபி என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே ஏற்கனவே அங்கே பக்கத்தில் இந்த பார் வந்துட்டு காலியானதுக்கு காரணமே பாக்கியா தான் அப்படின்றது இங்கே வந்து அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கேற்றது போல் நம்ம ஒரு விஷயத்த பண்ணோன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை இந்த பழி முழுக்க அந்த பார் ஓனர் மேலேயும் போயிடும். அது மட்டும் இல்லாமல் இவரும் வந்துட்டு ஹோட்டல் தான் முக்கியம்னு வந்துடுவார் நினச்சவங்க இங்கே கோபி தனக்கு தெரிஞ்ச ஆட்கள் மூலமாக செந்திலுக்கு கூட தெரியாமல் இங்கே தெரிஞ்ச ஆட்கள் மூலமாக அங்கே ஹோட்டலை வந்துட்டு அடித்து எல்லாத்தையுமே உடைக்க சொல்லிடுறாங்க. இங்கே யாருக்குமே தெரியாமல் கோபி இப்படி ஒரு விஷயத்த பண்ண, அதே போல் வந்திருந்த ஆட்களும் அங்கே ஹோட்டலுக்கு முன்னாடி இருக்க எல்லாத்தையும் இழுத்து போட்டு அடித்து நொறுக்கி எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டு போயிடுறாங்க. இதனால் எங்கள் பாக்கியாவுக்கு இந்த நியூஸ் வந்ததும் ரொம்ப அதிர்ச்சியில் யார் இப்படி பண்ணது, நான் அதுவும் ஹோட்டல் மூடி இருக்க நேரம் பார்த்து இப்படி பண்ணியிருக்காங்கன்னா என்ன நடந்திருக்குன்னு தெரியாமல் எங்கள் ஒரு பக்கம் கலங்கி நிற்க, இதுக்கு உறுதுணையாக எங்கள் செந்தில் செழியன் ரெண்டு பேருமே இருக்காங்க. முதல்ல போய் பார்த்துட்டு வரலாம் வாங்கம்மான்னு சொல்லும்போது பாக்கியாவுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள். இப்போ தான் 2-3 நாளாக மாமா இறந்த கவலையில் அதுலேருந்து மீண்டு வர முடியாமல் வீட்டில் இருந்துகிட்டு இருந்தவளுக்கு அடுத்து இப்படி ஒரு பிரச்சனையா, யார் பண்ணியிருப்பான்னு தெரியாமல் ஈஸ்வரியிலேருந்து அமிர்தாவிலேருந்து எல்லாருமே எங்கள் வீட்டில் யோசனையில் இருக்க இங்கே இருந்து அங்கே ஓடுறாங்க. ஓடி போய் பார்த்தா எல்லாம் நொறுங்கி கிடக்கிறத பார்த்தா பாக்கியாவுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ரொம்ப கலங்கி அழுகுறாங்க. பழனிசாமி உடனே ஓடி வரேன், என்ன மேடம் என்னாச்சு, யார் இப்படி பண்ணதுன்னு தெரியலையேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் கண்டிப்பாக இது அந்த பார் ஓனருடைய வேலை தான் இருக்கும், அவர் தானே சொல்லிட்டு போனார், அவர் தான் மிரட்டியிருக்காரு, கண்டிப்பாக அவர் தான் இப்படிப்பட்ட வேலை செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து பழனிசாமி தன்னுடைய ஆட்கள் மூலமாக அவரை வந்துட்டு இங்கே கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. அவர் கூட்டிகிட்டு வந்து நிறுத்தின உடனே, சார் நான் எதுக்கு சார் அப்படிலாம் பண்ண போகிறேன், எனக்கு என்ன அந்த மாதிரி என்னமா எல்லாம் இல்லவே இல்லை சார், அதுவும் ஒரு லேடிக்கிட்ட போய் நான் அந்த மாதிரி பிரச்சனை பண்ணுவேனா, சும்மா பயமுறுத்துறதுக்காக மிரட்டிட்டு போனேன் அவ்வளவுதான், மற்றபடி நான்லாம் ஒன்றும் பண்ணலை சார் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மட்டும் பண்ணீங்கன்னு தெரிஞ்சுதான் அதுக்கப்புறம் இந்த பழனிசாமியை எப்படி வேற மாதிரி பார்க்க வேண்டியிருக்குன்னு சொல்லி மிரட்ட, சார் உண்மையிலேயே யார் பண்ணாங்கன்னு நீங்கள் கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சி நான் பண்ணலைன்றதை தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்துட்டு இருக்க, மேடம் இவர் பேசுகிறத பார்த்தா கண்டிப்பாக இவருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு தான் தோணுது, இது வேற யாரோ பண்ணின ஒரு விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருந்துட்டு இருக்க நேரத்தில் தான் அப்போ இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் எங்கள் எழில் செழியனுக்கு ஒரு மெசேஜ் வருது. எடுத்து பார்க்குறாங்க. எடுத்து பார்த்தா அதில் வந்துட்டு இங்கே ஒரு வீடியோ இருக்குது. இதை பார்த்ததும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியில் அப்படியே நின்றுட்டு இருக்க பழனிசாமி என்ன தம்பிங்களா என்னன்னு கேட்க, இதோ சார் இதை பாருங்கன்னு சொல்லி காட்ட எங்கள் தன்னுடைய அம்மா கிட்டையும் பழனிசாமி கிட்டையும் அந்த ஃபோனில் இருக்க வீடியோவை காட்டுறாங்க. இதை பார்த்து ரெண்டு பேரும் அதிர்ச்சியில் இருக்க, என்னம்மா என்ன இது இப்படியெல்லாம் பண்ணியிருக்காரு அவர் அப்படின்ற மாதிரி எங்கள் எழில் செழியன் கேட்க, ஆமா இது யாரோட அனுப்புனான்னு சொல்லி கேட்கும் போதே எங்கள் வண்டியில் வந்து இறங்குறாங்க செந்தில். செந்தில் வந்து இறங்கின உடனே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இவன் பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லைம்மா, அவன் பேசினதோட விட்டுருவான்னு நானும் நினச்சேன், ஆனால் அவன் இப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சுருக்கான், அதை என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல, எனக்கு தெரிஞ்சதுமே இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லியிருக்கணும், எங்கே இவன் இந்த அளவுக்கு இறங்க மாட்டான்னு நினச்சி அசால்ட்டாக விட்டேன் பாருங்க, அது என்னோட தப்பு தான் சொல்லும்போது அந்த வீடியோவை இங்கே திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருக்காங்க பழனிசாமி. அதில் கோபி வந்துட்டு இங்கே கோபி தன்னுடைய ஃப்ரெண்டு செந்தில் கூட பேசிக்கிட்டு இருந்தப்போ செந்தில் கிளம்பி வெளியில் போகவே இல்லை. அவர் ஃபோன் எடுத்துட்டு வெளியில் போய் நின்று இங்கே கோபி என்ன பண்ணுறான், இதை வந்துட்டு கண்டிப்பாக விட மாட்டானே, இவன் ஏதாவது பண்ணுவானே, அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எங்கள் ஃபோனில் வந்துட்டு வீடியோவையே எடுத்திருக்காரு. அப்போ தான் எங்கள் கோபி ஆட்கள் கிட்ட பேசினதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த வீடியோவையும் எடுத்திருக்காரு. இந்த கோபி பேசிக்கிட்டு இருந்த வீடியோவை எங்கள் செந்தில் எடுத்து வச்சிருந்திருக்காரு. அதுக்கு இடையில இதை இவ்வளோ சீக்கிரத்தில் இன்னைக்கு பேசின அன்னைக்கு அடுத்த நாள் நைட்டே இவன் இப்படி செய்வான்னு நினச்சி கூட பார்க்கலாமா, கண்டிப்பாக இதை பற்றி என்கிட்ட பேச வருவான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா இவன் என்கிட்ட பேசாமல் இருந்ததுக்கு காரணம் என் மூலமாக எப்படியாவது வெளியில் தெரிஞ்சிருமோன்ற ஒரு பயத்தில் தான் அவனே இருந்திருக்கான். அதனால தான் என்கிட்ட இதை பற்றி அடுத்த நாள் கூட பேசாமல் அன்னைக்கு நைட்டே இந்த பிரச்சனையை முடிச்சிருக்கான். ஒருவேளை அவன் இப்படியெல்லாம் செஞ்சிருப்பான், இவெல்லாம் செய்ய போகிறான் அப்படின்னு தெரிஞ்சிருந்ததுன்னா நான் இதை உங்ககிட்ட முன்னாடியே சொல்லி கண்டிப்பாக உன் ஹோட்டலுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் தடுத்திருப்பேன்னு சொல்லும்போது எங்கள் பழனிசாமி நீங்கள் சொல்லாமல் இருந்தீங்களே அது வரைக்கும் சந்தோஷம் தான் சொல்லும்போது என்ன சார் சொல்கிறீங்கன்னு எழில் செழியன் ரெண்டு பேருமே எங்கள் பழனிசாமி கிட்ட கேட்க அதுக்கு பழனிசாமி சொல்கிறாங்க, ஆமாம் எழில் தம்பி, இந்த விஷயத்தை இவர் சொல்லியிருந்தார்னா நம்ம அதை தடுத்து நிறுத்திருப்போம். கடைசியில் அவர் வேறு வகையில் எப்படியாவது எங்கள் நம்ம பாக்கியா மேடம்க்கு டார்ச்சர் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்திருப்பாரு. இப்போ இந்த விஷயம் நடந்து முடிஞ்ச சந்தோஷத்தில் இருந்திருப்பாரு. இப்போ இந்த வீடியோவை சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது எங்கள் எழில் செழியன் பார்த்துட்டே இருக்காங்க. என்ன தம்பி என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? உங்கள் அம்மாவுக்கு இதுக்கப்புறம் அவரால் எந்த பிரச்சனையும் வர வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க. அவருக்கு எங்கள் உங்கள் அம்மாவை பழி தீர்க்கணும், அதுவும் உங்கள் அப்பாவுக்கு, அதுவும் உங்கள் தாத்தாவுக்கு உங்கள் அம்மா தான் எல்லா சடங்கு சம்பிரதாயமும், அதுவும் உங்கள் தாத்தாவுக்கு எல்லா சடங்கு சம்பிரதாயமும் எங்கள் பாக்கியா மேடம் தான் செஞ்சாங்கன்றதுலேயே அவர் பல கோபத்தில் இங்கே இறந்துக்கிட்டு இருக்காரு. இன்னும் என்னெல்லாம் செய்வாரோ. அதனால தான் சொல்கிறேன், இந்த வீடியோவை இப்போவே சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹோட்டலை இங்கே ஃபோட்டோ எடுத்து அதை ஒரு வீடியோவை எடுத்து அந்த வீடியோவுக்கு கீழேயே இதையும் நீங்கள் போட்டு அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுமே இங்கே எழில் செழியன் ரெண்டு பேருமே அதை தான் பண்ணுறாங்க. எதே சார் எதுக்கு சார் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் இருங்க மேடம், கொஞ்சம் பொறுமையாக எடுங்க, நான் எல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லி எங்கள் பழனிசாமி சொல்லிட்டு இருக்க இங்கே ரெண்டு பேருமே அப்லோட் பண்ணிடுறாங்க. என்ன தம்பிங்களா பண்ணிட்டீங்களான்னு கேட்கும்போது பண்ணிட்டோம் சார், ஆனால் இது மூலமாக எப்படி பிரச்சனை வராதுன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் பார்த்துட்டு அவர் திரும்ப பிரச்சனை பண்ண வருவார்ல அப்படின்னு சொல்லும்போது வரட்டும் வரட்டும், அதுக்காக தானே நான் இப்போ பண்ண சொல்லியிருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர் இங்கே வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இந்த வீடியோவை ராதிகா பார்க்குறாங்க, கோபி பார்க்குறாங்க, வீட்டில் இருக்க இனியா, எழில், அமர்தான் எல்லாருமே இந்த வீடியோவை வந்துட்டு பார்த்துட்றாங்க. ராதிகா வந்துட்டு இந்த வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் ரொம்ப கோவத்தோட எங்கள் கோபியை பார்த்து திட்டுறாங்க. என்ன கோபி என்ன இதெல்லாம், உங்களை பற்றி இப்படி ஒரு வீடியோ வருது, இதெல்லாம் உண்மையான்னு சொல்லி கேட்கும்போது இதான் நீங்கள் தானே பேசியிருக்கீங்க, கண்டிப்பாக இது நீங்கள் தான் பண்ணியிருக்க வேலையாக இருக்கும், அமைதியாக இருங்கன்னு உங்ககிட்ட சொன்னால் இப்போ பாருங்கள் யாரோ ஒருத்தவங்க இதை வீடியோ எடுத்து வேற போட்டிருக்காங்க. ஏன் கோபி எதுக்காக இப்படி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க? பாக்யாவை பழி வாங்குறதா உங்களுடைய வேலையா? அதை தவிர்த்து நம்ம குடும்பத்தை பார்த்துக்கணும், நம்ம பொண்ணை படிக்க வைக்கணும், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறப்போ அதை பற்றி யோசிக்காம எப்பொழுதும் அந்த குடும்பத்தை பற்றியே யோசிக்கிறேன் யோசிக்கிறேன்னு சொல்லி முழுசாக நீங்கள் அந்த பக்கத்தை ஆளாவே மாறிட்டு இருக்கீங்க. பழி வாங்குறதை என்னத்தை தூக்கி போட்டுட்டு நல்லபடியாக வாழலாம், அதை விட்டுட்டு இங்கே பாக்யாவை பழி வாங்குறேன்னு சொல்லி கடைசியில் என்னையும் சேர்த்து அவமானப்படுத்திட்டீங்கல்ல. இங்கே பாருங்கள், உங்கள் வீடியோவை பார்த்துட்டு எனக்கு ஏகப்பட்ட பேர் மெசேஜ் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் இப்படிப்பட்ட ஆளுங்க கிட்ட சாப்பாடே வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு என் கம்பெனியில் இருக்க ஆளுங்க வேற எங்கள் குரூப்பில் மெசேஜ் போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் எப்படி உங்களுக்கு சாப்பாடு ஆர்டர் கொடுப்பாங்க? கண்டிப்பாக அவங்க உங்கள் கிச்சன் ஸ்கூல்லேருந்து சாப்பாடே வாங்க போகிறதில்லன்னு சொல்லும்போது இல்லை ராதிகா நான் இப்படிலாம் நடக்கும்னு யோசிக்கவே இல்லைன்னு சொல்ல, எதையுமே யோசிக்காமல் பண்ணுவீங்களா? எது செஞ்சால் எது நடக்கும், இதை எப்படி செய்கிறதுன்னு கூட உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு எங்கள் ராதிகா வந்து பயங்கரமாக திட்டிட்டு இனிமேல் எப்படி நான் வெளியில் 4 பேர் முகத்தில் முழிப்பேன்னு சொல்லி ரூமை போய் கதவு சாத்திக்கிறாங்க. இங்கே உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாத கோபி நேராக கிளம்பி இங்கே பாக்கியா இருந்த அதே ஸ்பாட்டுக்கு போக எங்கே வந்து இறங்குற கோபியை பார்த்த பழனிசாமி சொல்கிறாங்க, நான் தான் சொன்னல மேடம் இவர் கண்டிப்பாக வருவாருன்னு, அதான் இதை வந்துட்டாரே அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாமே உங்களோட வேலை தானா, நீங்கள் இருக்கிற தைரியத்தில் தான் அந்த பாக்கியா இப்படி ஆடிட்டு இருக்கான்னு சொல்லும்போது ஆமாம் அம்மாவை வந்து திட்டுறீங்களே, அப்போ நீங்கள் பண்ண காரியம் மட்டும் சரியா? நீங்கள் எதுக்காக தேவையில்லாமல் அம்மாவோட விஷயத்தில் தலையிடுறீங்க? எதுக்காக இப்படி ஹோட்டலை நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் பண்ணணும்னு நினச்சி இப்படிப்பட்ட வேலையை பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு இங்கே வந்து பழனிசாமி சொல்கிறாங்க, பரவாயில்ல தம்பி விடுங்க, இப்போ இவரால் தான் இந்த ஹோட்டலே சரியாக போகுது, அதை நினச்சி சந்தோஷப்படுவீங்களா அப்படின்னு சொல்லும்போது என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் இப்போ இந்த வீடியோவை பரவுனதுலேருந்து அதுக்கு கீழே வர கமெண்ட்ஸ் எல்லாம் படித்து பார்த்தீங்களா, இந்த மாதிரியான ஆட்கள் கடையில் நம்ம போய் ஒரு வாய் ஒழுங்காக சாப்பிட்டாலும் கூட அதை நம்ம உடம்புல ஒட்டவே ஒட்டாது. முழுக்க முழுக்க கெட்ட எண்ணத்தோடு சமைக்கிற இந்த ஹோட்டலுக்கு நம்ம போகவே கூடாதுன்னு ஏகப்பட்ட பேர் கமெண்ட்ஸில் இங்கே கழுவி கழுவி ஊத்துறாங்க கோபியை. கோபி சாருக்கு இதெல்லாம் தேவைதான். அது மட்டும் இல்லாமல் இப்போ இவர் பண்ண வேலைக்கு போலீஸ் கேஸும் ஆயிடுச்சு, இப்போது இவர் தான் இந்த ஹோட்டலை சரி பண்ணியும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எங்கள் பாக்கியா கண்ணை தொடச்சிட்டு எங்கள் கோபியை முறைக்கிறாங்க. அப்போ அங்கே நிற்கிற செந்தில் பார்த்துட்டு, இங்கே பாருடா கோபி, நீ இப்படி செய்வேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட பேச வருவா, அப்போ இதை பற்றி உன்கிட்ட பேசி உன் மனசை மாற்றிடலான்னு நான் நினச்சா, ஆனால் என்கிட்ட நீ பேச வராமலேயே எல்லாத்தையும் நீயே ஒரு முடிவெடுத்து இப்படி ஒரு வேலையை நீ பார்த்துருக்க அப்படின்னு சொல்ல, இது எல்லாமே உன்னோட வேலை தானா செந்தில் அப்படின்னு கேட்குறாங்க. உன்கிட்ட நான் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்ததுக்கு இது ஒன்று தான், இது ஒன்று ஒரு நல்லது மட்டும்தான் என்னால் பாக்கியாவுக்கு செய்ய முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்தில் வந்து பாக்கியா பக்கமும் பழனிசாமி பக்கமும் நிற்கிறத பார்த்தா எங்கள் கோபிக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த பிரஸ்காரவங்களும் வந்துடுறாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு கோபி இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான வேலையை செஞ்சதுக்கு அவங்களுக்கு சரியான தண்டனை கிடைச்சாகணும், இவங்களுக்குள்ள எந்த பகை இருந்தாலும் சரி, ஆனால் அதுக்காக இப்படி புது இடத்துல அவங்களுடைய தொழிலை கெடுக்கணுங்கிறதுக்காக இப்படிப்பட்ட ஒரு வேலையை பார்த்த இவருக்கு சரியான தண்டனை நீங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் அங்கே வந்து நிற்கிறாங்க. அப்போ எங்கள் கோபி முகத்தை கூட காட்ட முடியாமல் தலை குனிஞ்சு நிற்க, அப்போ செந்தில் சொல்கிறாங்க, இங்கே பாருடா கோபி, ஆரம்பத்தில் உன்கிட்ட நான் பல தடவை சொன்ன விஷயந்தான், அதை நீ புரிஞ்சுக்காம செய்கிற வரைக்கும் உன் வாழ்க்கையில் சந்தோஷமே இருக்காது. இங்கே நான் சொல்கிறது உன் வாழ்க்கையில் நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு. உன் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினச்சேனா நீ இப்படி ஒரு விஷயத்த செஞ்சிருக்க மாட்டேன். ஆமாம், உன் குடும்பத்துக்கு நீயா இப்போ சொந்த செலவில் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்க, உன் பொண்ணை படிக்க வைக்கிறதுலேருந்து அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருடைய செலவையும் நீ ஏற்று நடத்திட்டு இருக்கியா இல்லையே? இப்போ அந்த வீட்டோட பொறுப்பு வளர்ப்பு எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்குது எங்கள் பாக்கியா தானே, பாக்கியா தானே எங்கள் இனியாவை படிக்க வச்சிட்டு இருக்காங்க. அது போக எழில் செழியன்னு ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த வீட்டுக்கான காசை கொடுத்தாலும் அந்த வீட்டுக்கு பாக்கியான்னு மட்டும் ஒரு தூண் மட்டும் இல்லைன்னா உன் குடும்பம் குடும்பமாகவே இருந்திருக்காது கோபி. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை தான் நீ சதைக்கணும்னு நினச்சிருக்க. பாக்கியா மேலே கையை வைக்கணும், பாக்கியாவை அழிக்கணும்னு நினச்சி உன் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அழிக்கணும்னு யோசிச்சிருக்க. அந்த வகையிலே தெரியல உனக்கு யார் மேலேயும் பாசம் இல்லை, உனக்கு உன்னுடைய பிடிவாதம் இது மட்டும்தான் முக்கியம்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா கோபி. அதனால தான் நான் இப்படிப்பட்ட ஒரு வீடியோவை எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிற பாக்கியாவையே இவ்வளோ பெரிய துரோகத்தை பஞ்சியே நீ எல்லாம் எப்போதும் திருந்துற ஜென்மமே கிடையாது. உன் குடும்பத்தில் இருக்க அந்த பிள்ளைங்களோட வயிற்றுல நீ இப்படி வந்துட்டு வயிற்றுல அடிக்கணும்னு நினச்சியே, அதெல்லாம் உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக தெரியல. எங்கள் பாக்கியா பார்க்குற தொழில் மூலமாக தானே உன் குடும்பமே நல்லா நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட தொழிலை கெடுக்கணும்னு நினச்ச நீ எல்லாம் என்ன மனுஷன்டா? உன் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்த உன் ஃப்ரெண்டாக உன் கஷ்ட நஷ்டங்களை நான் வந்துட்டு கேட்டுக்கிட்டேன். அதுக்கு நான் உனக்கு எவ்வளவோ வந்துட்டு அறிவுரை சொல்லி அதை எடுத்துக்காத நீ எல்லாம் என்றைக்குமே திருந்தவும் மாட்ட, திருந்த போகிறதும் கிடையாது. இப்போ சொல்கிறேன்டா கோபி, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ராதிகாவும் உன்னை விட்டு போனதுக்கு பிறகுதான் உன் குடும்பத்தோட அருமை என்னன்னு உனக்கு புரிய வரும். கண்டிப்பாக அது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி இங்கே பயங்கரமாக திட்டுறாங்க செந்திலும். செந்தில் பேசுகிறது எல்லாமே வந்துட்டு இங்கே எல்லாருமே சுற்றி நின்று வேடிக்கை பார்க்க இங்கே கோபி வந்து எதுவுமே பேச முடியாமல் தலை குனிஞ்சு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நின்றுட்டுருக்கேன். பாக்கியா ஒரு வார்த்தை கூட எங்கள் கோபியை கேட்கல. என்னதான் இந்த மனுஷன்கிட்ட பேசினாலும் சரி, இந்த மனுஷனுக்கு அறிவே வரப்போகிறது கிடையாது, கடைசி வரைக்கும் நம்மளை சீண்டிகிட்டே இருக்க போறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்போ எங்கள் பழனிசாமி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, பாக்கியா மேடம்க்கு யாருமே இல்லை நினச்சிக்காதீங்க, நாங்கள் எல்லாரும் பாக்கியா மேடம்க்கு துணையாக தான் இருக்கோம். இப்போ இவங்களை ஏதாவது செஞ்சு அழிச்சலாம்னு நினச்சிங்க, ஆனால் அது உங்களுக்கே வினையாக வந்து முடியலை. ஏகப்பட்ட பேர் உங்களையும் உங்கள் ஹோட்டலையுமே வந்துட்டு பயங்கரமாக திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் உங்கள் ஹோட்டல் எப்படி நல்ல விதமாக நடக்கும்னு நினச்சிட்டு இருக்கீங்க? உங்கள் ஹோட்டலில் இருக்கிறவங்க கூட உங்களை விட்டு சீக்கிரமாக போயிடுவாங்க. கோபி சார், இதுக்கப்புறமும் நீங்கள் பாக்கியா மேடத்தோட வாழ்க்கையில் தலையிடவே முடியாது. ஏன்னா இந்த வீடியோ வைரல் ஆனதுலேருந்து இங்கே இவங்களுக்கு சப்போர்ட்டர்ஸ் அதிகமாயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வேறு வகையில் தொந்தரவு வந்தால் கூடாது, நீங்கள் தான் பண்ணுறீங்கன்னு சொல்லி உங்களை மேலே வந்துட்டு நிறைய பேர் காண்டாகவும் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களை பொது இடத்துல 4 பேர் அடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கொஞ்சம் பார்த்து நிதானமாக பக்குவமாக நடந்துக்கிட்டால் உங்களுக்கும் நல்லது. இந்த வீடியோவை வெளியிடுறதுக்கு முக்கியமான காரணமே இனிமேல் உங்களால் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் மட்டும்தான். இனிமேல் உங்களால் மனசளவில் கூட எங்கள் பாக்கியாவுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு யோசனை மட்டும்தான் வரும். ஏன்னா இனிமே இப்போ இந்த வீடியோவிலேருந்து நீங்கள் பட போகிற கஷ்டங்கள் அப்படி, அதுதான். அதனால் மட்டும்தான் நான் இப்படி உங்களுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்பிக்கணும்னு நினச்சி இப்படிப்பட்ட விஷயத்த பண்ணேன்னு சொல்லி பழனிசாமி சொல்ல, இதை கேட்ட கோபி எதுவுமே பேச முடியல, அப்படியே அதிர்ந்து போய் நின்றுட்டே இருக்காங்க. அங்கே இங்கே ராதிகா வேற காரி துப்பாத குறையா அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் இவளை என்னைக்கு கல்யாணம் பண்ணிட்டு போனாரோ தெரியல கோபி சார், அன்னையிலேருந்து அவர் குடும்பத்தில் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு, இந்த குடும்பத்தில் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே இந்த அம்மா தான் அப்படின்னு இங்கே ராதிகா காதுபடையை பேசிட்டு போக ராதிகாவுக்கு ரொம்ப பெரிய வருத்தத்தை கொடுக்குது. இங்கே அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கோபத்தில் இருக்காங்க கோபி மேலே. கோபி வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு அவருக்கு இருக்கு அப்படின்னு ரொம்ப டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற கோபிக்கும் எதுவுமே புரியல, அசிங்கப்பட்டு அந்த இடத்த விட்டு வெளியேறாங்க. இங்கே செந்திலும் அதே நேரம் பழனிசாமியும், பாருங்க மேடம், இதுக்கப்புறம் எதுவும் கவலைப்படாதீங்க, இது எல்லாத்தையுமே எங்கள் கோபி தான் பார்த்துக்க போகிறார், கோபி மூலமாக தான் இது சரியாகவும் போகுதுன்னு சொல்லும்போது இங்கே எழிற்செழியன் ரெண்டு பேரும் சந்தோஷப்படுறாங்க. தன்னுடைய அம்மாவுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி யோசிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லும்போது ரொம்ப நன்றின்னு அப்படின்னு இங்கே கையெடுத்து கும்பிட, இங்கே பாருமா தங்கச்சி, உன்னை ஆரம்பத்துலேருந்து என் கூட பிறந்த தங்கச்சியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் இங்கே. ஆனால் அவன் உன்னை மனைவியாக நினைக்காம இருக்கலாம், ஆனால் அதுக்காக நீ என் தங்கச்சி இல்லாமல் ஆயிட மாட்டல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் செந்திலும் வந்துட்டு பாக்கியாவுக்கு சப்போர்ட்டாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்ப. அதே நேரம் எங்கள் செழியன் எழில் ரெண்டு பேருமே கேட்குறாங்க, ஆமாம் இதெல்லாம் சீரமைக்கிறேன்னா எப்படியும் வந்துட்டு ஒரு 5-6 லட்சத்துக்கு மேலே செலவாகும்ல அப்படின்னு சொல்ல, அதை பற்றி நீங்கள் எதுக்குப்பா கவலைப்படுறீங்க, அதான் வீட்டை விற்ற பணம் 20 லட்ச ரூபா பணத்தை உங்கள் அம்மா உங்கள் அப்பா கையில் தானே கொடுத்தாங்க, அந்த பணத்தை வச்சு செலவு பண்ணட்டும், அந்த பணத்தை வச்சு செலவு பண்ணாதான் அவருக்கும் வந்துட்டு பணத்தோட அருமையும் தெரியும், அடுத்தவங்களோட தொழிலை வந்துட்டு கெடுக்கக்கூடாதுன்னு தெரியும். அப்படி ஒரு வேளை பண்ணலைன்னா போலீஸ் கேஸுன்னு நம்ம அவரை அலைய விடுவோம், அதில் என்னப்பா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இங்கே எழிலும் சரி செழியனும் சரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே பழனிசாமி சார் ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு சப்போர்ட்டாக இருக்காங்களே, அந்த வகையில் சந்தோஷம் நினச்சி இங்கே ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்க. இங்கே எல்லார் முன்னாடி தலைகுனிவு, அது மட்டும் இல்லாமல் இங்கே சோசியல் மீடியாவில் வேற இவரை பற்றின இந்த தீயா பரவுற இந்த வீடியோ இது எல்லாமே அவருக்கு மன உளைச்சலை கொடுக்க யார் முகத்தையும் பார்க்க முடியாமல் அங்கே வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்திக்கிறாங்க கோபியும்.